ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வணங்கி மகிழ்கின்றேன். Vallalar தாசன். இன்று அருட்பெரும் ஜோதி அகவலிலே 27, 28 வரிகளை பற்றி இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். இதுவரை அகர வரிசையிலே உயிரெழுத்துக்களை முதன்மையாக கொண்ட 12 அகவலை சொல்லி முடித்து விட்டார் 24 வரியில. அதற்கு மேல 2 வரி தனி நிலை அருட்பெருஞ்சோதி சொன்னதோட இப்ப 27, 28 என்பது அந்த அகர வரிசை 12 முடிந்து அடுத்தது இந்த 13வது நிலை துவங்குகின்றார். அதிலே அது எழுத்திலே அகர வரிசை முடிந்த பிறகு 13வது நிலையாக இருப்பது அஃது. இது உயிர் வர்க்கத்தின் கடைசி எழுத்தாகவும் மெய் வர்க்கத்தின் தொடக்க எழுத்தாகவும் இருக்கிறது. அதனால இது உயிர்நிலை அனுபவத்தின் முடிவும் மெய்ப்பொருள் அனுபவத்தின் துவக்கமுமாக உள்ள ஒரு தனிநிலை. ஆகையினால இதுல 3 வெளியை ஐயா சுட்டுகிறார்கள். அதாவது ஒன்று தனிவெளி, சிவவெளி, அருள்வெளி என்ற மூன்றை பதிவு செய்கிறார்கள். அதனால இது தொடங்கி 56வது வரி வரை வெளியை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். பின்னாலே ஐம்பூத விளக்கங்களிலே வெளியை பற்றி தனியாக வருகிறது. இதிலே சில வெளிகளை சுட்டி இந்த 56வது வரி வரைக்கும் வருது. அதிலே இந்த 12 முடிந்து 13வது அகவல், அதாவது 27, 28வது வரிகளிலே துவங்குகிறது. அதை இப்பொழுது காண்போம்.
தொடரும். அடுத்த பதிவில் தொடரும். Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம்.